இன்று முதல் இரவு என் இரவுக்கு உணவு. டிக்டாக்ல நான் கேட்கிறேங்க, இந்த மனோரமையம்மா தாய் கையேந்தி கூப்பிட்டு கேட்கிறேன், இப்படி பிள்ளை பொம்பளை பூரா ஒழிச்சிருங்க, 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 ஒழிச்சிருங்க. கைதட்டுனே 4 பேர். எம்பட்டு கொடுமை.
ச்சே.
நான்லாம் ஒரு சட்டப்பட்ட அவுத்து போட்டா எங்க அப்பா திட்டுவாரு. இப்ப எல்லாம் கையே இல்லை, சட்டை அவ சட்டையில கையில எப்படி நிக்கிறான், எப்படி நிக்கிறாங்க. அதை ஒரு சாமி பாட்டை மாத்திவிட்டாங்க என் பொண்டாட்டி பாட்டை. அவன் ஒரு டிக்டாக்கு. சந்தனம் கொண்டு வா நெத்தியில் தொட்டு வை, குங்குமம் கொண்டு வா நெத்தியில் பொட்டு வை, இன்று முதல் சாமி சூடத்தை காமி. என்ன கொடுமை.
எங்க தஞ்சாவூர்ல ஒருத்தன் மாஸ்கை வாயில தானே போடணும், அவன் கழுத்துல மாட்டிக்கிட்டு போனான். கொஞ்சம் இறக்கி கழுத்துல மாட்டிக்கிட்டு போனா போலீஸ் பிடிச்சிட்டாரு. ஏய்.